சின்ன திரையில இருந்து தனக்குன்னு உள்ள திறமையை வச்சு தமிழ் சினிமால ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டவர் தாங்க Bijili Ramesh. இன்னைக்கு காலையில எந்திரிச்சோடனே இந்த Bijili Ramesh இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை கேட்டவுடனே எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. இவரை பொறுத்த வரைக்கும் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இப்படி இருந்தாலுமே கூட ரொம்ப நாளாவே அவருக்கு உடல்நலம் சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாருங்க. சரி, எப்படியும் பொழைச்சிருவாரு அப்படின்னு நினைக்கும் போது சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இவரோட இறப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா இவர்கிட்ட இருந்த குடிப்பழக்கம் தாங்க. இதை வந்து நம்ம சொல்லலை, இவரே பல இடத்துல வந்து இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லியிருக்காரு. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்னோட வாழ்க்கையில நான் படம்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவோ தவறுகள் வந்து பண்ணியிருக்கேன். அந்த ஒரு தவறுனால தான் இன்னைக்கு என்னோட உடல்நலம் வந்து இவ்வளோ தூரம் மோசமாக வந்து போயிருக்கு. இப்போ பாருங்க, என்னை பார்க்கறதுக்கு யாருமே வரமாட்றாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு சில பேர் வந்தாலும் என்னையவே அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு எவ்வளோ நாள் பார்ப்பாங்கன்னு தெரியல. எனக்கு இன்னுமே ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையாக இருக்குது, என்னோட குடும்பத்து கூட வந்து இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நான் எத்தனை நாள் இருக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லி இவர் பழைய இன்டர்வியூஸ்ல எல்லாம் பேசினது தான் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அதை வந்து பார்க்கும்போது நம்ம மனசுக்கு அவ்வளோ தூரம் வந்து சங்கடமாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு இவரோட இன்டர்வியூஸ் எல்லாமே ரொம்ப உருக்கமாக வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துல தான் அவர் முன்னாடியே குடிப்பழக்கம்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஒரு பழக்கத்தை அடியோடு விட்டுருங்க. ஏன்னா குடிப்பழக்கத்தினால என்னோட வாழ்க்கை இவ்வளோ தூரம் வந்து சீரழிஞ்சிருக்கு. சீரழிஞ்ச நான் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை விட்டுருங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து இவர் அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காரு. என்னன்னா இவரை பொறுத்த வரைக்கும் படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து குடிச்சிருக்காரு. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆனா நான் தான் Bijili Ramesh அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சவொடனே நான் போய் ஒயின் ஷாப்ல நின்று சரக்கு வாங்கி குடிக்கிறத வந்து விட்டுட்டேன். இப்போ நான் குடிப்பழக்கத்தை விட்டுருந்தாலும் இதுக்கு முன்னாடி நான் நிறைய குடித்தேன் இல்லையா, இதனால தான் என்னோட உடம்பு வந்து இவ்வளோ தூரம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. என்னோட உடம்பு மட்டும் மோசமான நிலைமைக்கு போல, இதனால என்னோட குடும்பத்தோட நிம்மதியே வந்து போயிடுச்சு. என்னைய பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லி அவங்கனாலே நிம்மதியாக இருக்க முடியல. அதனால தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த குடிப்பழக்கம் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சு உங்களோட உடல் நலமும் மோசமாக போயிடும், உங்களோட குடும்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை வந்து இழந்துருவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த ஒரு பழக்கத்தை விட்டுருங்கன்னு சொல்லி இவர் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்துட்டாது நிறைய பேர் வந்து குடிக்க அடிமையானவங்க அவங்களோட குடிப்பழக்கத்தை விட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வந்திருக்கும். உண்மையிலே பாருங்க, குடினால இவரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமா முடிஞ்சிருக்குன்னு சொல்லி. ஏன்னா Bijili ரமேஷை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய தவறுகள் பண்ணாலும் அவர் படங்கள் நடிச்சு இப்பதான் அவரோட கெரியர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்டாக வந்து ஆரம்பிச்சிச்சு.
அவருக்குன்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சாங்க. இவரோட உடல்நலம் மட்டும் நல்லா இருந்துருந்துச்சு, கண்டிப்பா இன்னும் இவர் நிறைய படங்களை வந்து நடிச்சிருப்பாரு, கெரியர்ல வந்து பீக்ல வந்து போயிருப்பாரு. ஆனா முன்னாடி இவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நிறைய வந்து குடிச்சனாலதான் இப்ப இவ்வளோ உடல்நிலை ரொம்ப மோசமாகி இவர் இறந்து போற அளவுக்கு வந்துருச்சு. அதனால வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாம நம்மளோட வேலைகளை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய வந்து சாதிக்கலாம். இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அதனால ஒண்ணுமே பயன் இல்லை அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க.